ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நாங்க வந்து எங்க கொல்லில பூ பிக்க வந்திருக்கோம்.
என்ன பூ பிக்க வந்திருக்கீங்க? எங்க இருக்கு பூவு?
இதோ இருக்கு.
ஆமா, நிறைய குண்டு மல்லிப்பூ நிறைய இருக்கு.
ஆமா.
நேற்று வந்து பறிச்சுட்டு போனோம். கிட்டத்தட்ட ஒரு 300 கிராமுக்கு மேலே இருந்துச்சு பூவு. இந்த மேடம் கூட இன்னைக்கு வச்சிருக்காங்க. பாப்பா விழுந்துராது. இங்கே பாரு அம்மா, உன் சிண்டை கொஞ்சம் காட்டிங்க. அதனால நேற்று கட்டி வச்சு விட்டு மேடம்க்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு பூவை பார்த்தோன்னே. அப்புறம் நேற்று கட்டி அம்மா வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் சரி இன்றைக்கும் பூ பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லைக்கு வந்திருக்கோம்.
அழகா இருக்கு.
தண்ணி பாப்பு தொட்டிக்குள்ளே விழுந்துடக்கூடாது. ஸோ வீட்டுக்கு தேவையான 2 லெமனை மட்டும் பிச்சுட்டு போயிடலாம்.
பூ வச்சிருக்கவா? ஏன் லெமன் போட தேவையா?
ஆமாம். பாப்பு வந்து மாங்காய் பிக்கணும்னு சொன்னா பாப்பு ஓடியா மாங்காய் பெருசாக பெரிய மாங்காய் வேணுமா? இங்கே மேலே பெருசாக இருக்குல்ல, அந்த மாங்காய் பறிச்சிருங்க. தண்ணிக்குள்ளே போட்டுறது நல்ல வேலை தண்ணிக்குள்ளே போடல.
வச்சுட்டேன்.
கீழே இறங்கி நில்லுங்க.
கேக்குதும்மா.
இங்கே பாரு அம்மா பாரு, மாங்காய் கட்டு. இன்னொரு மாங்காய் கீழே விழுந்துச்சு அது. சூப்பர். எவ்வளோ பூ வந்திருக்கு? அதை கீழே வைங்க, மாங்காய் கவர் கீழே வைங்க. எவ்வளோ பூ வந்திருக்கு அம்மாட்ட காட்டுங்க. ஏய் செம்மடா. எப்படி பார்த்தாலும் 1/4 கிலோக்கு மேலே தான் இருக்கும்ல. 285 கிராம்ஸ் இருக்குது, 1/4 கிலோ. நேற்றை விட பூ கொஞ்சம் கம்மி தான். நேற்று 300 சம்திங் இருந்துச்சு. டடா.